நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் வரும் 17ஆம் தேதி மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு அமைய வேண்டும். நூல் வெளியீட்டு விழாவில் மருத்துவர் ராமதாஸ் பேச்சு. தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துமாறு திமுக அரசை வலியுறுத்தி அதிமுக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் சேத விவரம் குறித்து தோட்டக்கலைத்துறையினர் ஆய்வு. சோளிங்கர் யோக நரசிம்மர் மலைக்கோவிலில் வழிபாடு நடத்த படியேறி சென்ற சென்னையை சேர்ந்த பக்தர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. காட்டுமன்னார் கோவில் வீராணம் ஏரி உபரி நீர் குடியிருப்புகளை சூழ்ந்ததால் வாழ்வாதாரத்தை இழந்து பொதுமக்கள் தவிப்பு. சென்னை புழல் நடுவன் சிறையில் கைதிகளுக்கு கஞ்சா விநியோகம் செய்த புகாரில் துரைராசன் என்ற அதிகாரி பணியிடை நீக்கம். மாதம் 1000 ரூபாய் வழங்குவதற்கு பதில் மதுக்கடைகளை மூடினால் பெண்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அன்புமணி ராமதாஸ் கருத்து. உடுமலைப்பேட்டை அருகே தமிழக கேரள எல்லைப் பகுதியில் பனிமூட்டம். குளிர்காற்றால் மக்கள் கடும் அவதி. விருப்ப நாடுகள் பட்டியலில் இருந்து இந்தியாவை நீக்கியது சுவிட்சர்லாந்து. இந்திய நிறுவனங்கள் கூடுதல் வரி செலுத்த வேண்டிய கட்டாயம்.